வண்டலூர் உயிரியல் பூங்காவில் சிங்கம், புலி உள்ளிட்ட விலங்குகளை நேரில் கண்டு ரசித்த மாற்றுத்திறனாளிகள். புற்றுநோய் தாக்கத்தால் உயிரிழந்த மகளின் நினைவாக தொண்டு நிறுவனம் அமைத்து மாற்றுத்திறனாளிகளுக்கு வெளி உலகை ரசிக்கும் வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்த தம்பதி. சென்னையை சேர்ந்த செல்வின்சன் கிரேசியானா தம்பதியின் முதல் மகள் கேத்ரின் புற்றுநோய் தாக்கத்தின் காரணமாக கடந்த ஐந்து ஆண்டுகளுக்கு முன்னர் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்தார். அவரின் நினைவாக எண்ணூரில் கேத்ரின் ஹோப் ஃபவுண்டேஷன் என்ற பெயரில் மாற்றுத்திறனாளிகள் உள்ளிட்டோருக்கு உதவிகளை செய்து வரும் நிலையில் இன்று பத்து மாற்றுத்திறனாளி பெண்கள் உள்ளிட்ட அவர்களின் குடும்பத்தினர் என இருபது பேரை தனியாக பேருந்து மூலமாக சென்னை வண்டலூர் அடுத்த உயிரியல் பூங்காவிற்கு அழைத்து வரப்பட்டனர். பூங்கா நிர்வாகம் தரப்பில் பேட்டரி கார்களில் அமர செய்து சிங்கம், புலி, யானை, கரடி, மான், குரங்கு, பறவைகள் என வண்டலூர் உயிரியல் பூங்காவின் இயற்கை அழகை ரசித்தனர். மேலும் தங்கள் வாழ்நாளில் தொலைக்காட்சியில் மட்டும் பார்த்த விலங்குகள், பறவைகளை முதல் முறையாக நேரில் பார்த்ததால் மன மகிழ்ச்சியாக உள்ளதாக தெரிவித்த அவர்களின் முகங்களில் காண முடிந்தது. தங்களின் பதினைந்து வயது முதல் மகள் புற்றுநோய் தாக்கத்தில் கால்களை இழக்கும் தருவாயில் கூட மன அழுத்தம் இல்லாமல் இதுவரை கால்களுடன் வாழ்ந்த மகிழ்ச்சியை பெற்றோரிடம் கூறியதாகவும், அதேபோல் மாற்றுத்திறனாளிகள் வெளி உலகை ரசிக்க எண்ணி கடந்த ஆண்டு சென்னை மெரினா கடற்கரைக்கு அழைத்து சென்றபோது மகிழ்ச்சியில் அவர்கள் அடுத்து வண்டலூர் உயிரியல் பூங்கா செல்ல வேண்டும் என்கின்ற கோரிக்கை வைத்ததன் பேரில் கேத்ரின் ஹோப் ஃபவுண்டேஷன் ஐந்தாம் ஆண்டு துவக்கமாக மாற்றுத்திறனாளிகளை மன அழுத்தத்தை போக்கும் விதமாக தாங்கள் செயல்பட்டதாக கூறினர். இதேபோல் ஒவ்வொருவரும் தங்களை சுற்றியுள்ள மாற்றுத்திறனாளிகள், வயதானவர்கள் என வீட்டிலேயே அடைந்திருக்கும் நபர்களுடன் வெளி உலகை ரசிக்கும் போது இரட்டிப்பு மகிழ்ச்சி ஏற்படுவதை உணர முடியும்.
மானை அடிச்சு ஃபன் பண்ணி சாப்பிடும். துரத்திட்டு போய் அடிக்கும், விரட்டி போய் அடிச்சுட்டு ஒரு மானை அடிச்சுட்டு சாப்பிட்ரும்.
சொல்லுங்க, எங்கேருந்து வந்திருக்கீங்க, என்ன பார்த்தீங்க, இன்னைக்கு எப்படி மகிழ்ச்சியா இருந்தது?
வெள்ளூர் வந்திருக்கோம். வெள்ளூர் வந்து இங்கே வண்டலூருக்கு வந்திருக்கோம். நான் ஃபஸ்ட்டு தான்
இதுக்கு முன்னாடி இந்த மாதிரி வந்திருக்கீங்களா?
பார்த்து வந்து வந்துருக்குது.
வந்ததே இல்லை. சரி, எப்படி இருந்துச்சு?
ஃபஸ்ட்டு வந்தேன், ஹாப்பியாக இருந்தது, ரொம்ப சந்தோஷமாக இருந்தது.
என்னென்ன பார்த்தீங்க?
சிங்கம் புலி நல்லா பார்த்தோம். ரஜினிகாந்த் நல்லா பார்த்தோம். ஹாப்பியாக இருந்தது.
யார் கூட்டிட்டு வந்தா?
மேடம்
கேத்தரின் ஹோப் ஃபவுண்டேஷனா?
ஆ அந்த
ஆ சரி சரி சரி, ஓகே.
அவங்களும் எல்லாமே செய்யுது, எல்லாமே.
எங்கேருந்து வந்திருக்கீங்க?
நாங்கள் எண்ணூறு எண்ணூறு ஆ நல்லா எல்லாமே எங்களுக்கு தான் செய்யுது.
எண்ணூரா?
எல்லாமே அரிசி பருப்பு எல்லாமே எங்களுக்கு கொடுக்குது. என் கஷ்டத்தை அவங்க செய்கிறாங்க. ரொம்ப நன்றிங்க.
உங்க பேரு?
வாங்கம்மா.
ஆ ரெடி ஆ ரெடிப்பா. இங்கே எங்கே எங்கே வந்திருக்கீங்க நீங்கள்? யாரெல்லாம் கூட்டின்னு வந்திருக்கீங்க? யார் ஏற்பாடு?
நாங்கள் எண்ணூரில் கேத்ரின் ஹோப் ஃபவுண்டேஷன் சொல்லி வச்சு ரன் பண்ணிகிட்ருக்கோம். எங்ககிட்ட differently abled peoples, senior citizens எல்லோரும் இருந்தாங்க. எங்களோட ஃபிஃப்த் ஆனிவர்சரிக்கு அவங்க எல்லாரையுமே வண்டலூர் ஜூக்கு ஆசைப்பட்டதுனால நாங்கள் இங்கே கூட்டிகிட்டு வந்தோம். ஸோ அவங்க ஒவ்வொருத்தரும் லைவாக அவங்க டிவியில் ஃபோனில் பார்த்துட்டு இருந்த விஷயத்த இங்கே லைவாக பார்த்து அவங்க அவ்வளோ என்ஜாய் பண்ணாங்க. அவங்கள அவங்க என்ஜாய் பண்ணதை பார்க்கும்போது நாங்களும் கூட சேர்ந்து ரொம்ப சந்தோஷம் என்ஜாய் பண்ணோம்.
இது வந்து ஸ்டார்ட் பண்ணது வண்டலூர் ஜூ அப்படின்றத நாங்கள் சூஸ் பண்ணதுக்கான ரீசனே வந்து எங்களோட டிஃப்ரெண்ட் லேபிள் பீப்புள் அவங்க வந்து அவங்களோட விஷை தான் நாங்கள் இங்கே வந்து ட்ரூவாக மாற்றிருக்கோம். எங்கள் அந்த பீப்புளில் ஒருத்தவங்க தான் இது மாதிரி சிங்கம் புலிலாம் லைவாக நான் போய் பார்க்கணும் கூட்டிகிட்டு போங்க சொல்லி கேட்டாங்க. அவங்க விருப்பத்தின் அடிப்படையில் தான் நம்ம இங்கே கூட்டிகிட்டு வந்திருக்கோம். ஸோ அவங்க ஒவ்வொருத்தரும் அங்கேருந்து பஸ் பிடிச்சி கூப்பிட்டு வந்து இங்கே நம்ம அந்த வண்டி அரேஞ்ச் பண்ணி அவங்க ஒவ்வொருத்தரையும் கிட்ட அவங்க நடந்து போய் பார்க்க முடியாது. ஆனால் நம்ம இந்த வண்டி மூலிமா நியர்பை கொண்டு போய் காட்டுறதுனால அவங்களுக்கு அவ்வளோ நியரில் பார்த்ததுல அவங்களுக்கு அவ்வளோ சந்தோஷம். ஒவ்வொருத்தரும் ஒரு அவங்களோட ஸ்ட்ரெஸ்ஸு வீட்டில் இருக்கிற அந்த அட்மாஸ்பியர்லேருந்து வெளியே வந்ததில் அவங்க ஃபேஸில் அவ்வளோ ஒரு ஹாப்பினஸை நாங்கள் சோல் சாட்டிஸ்ஃபேக்ஷன் சொல்லுவாங்க. நம்மளோட மணி வந்து ஈஸியாக நம்மளால் ஏர்ன் பண்ண முடியும். அந்த சோலுக்குன்னு ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன் ஒரு ஒரு ஹாப்பினஸை வந்து இந்த மாதிரி திங்ஸில் மட்டும்தான் கடவுள் நமக்கு கொடுப்பாங்க. ஸோ அந்த ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி எங்களுக்கு கிடைச்சது ரொம்ப சந்தோஷம். இந்த மாதிரி நீங்களும் செய்யும் பொழுது உங்கள் நீங்கள் ஒருவேளை எந்த அட்மாஸ்பியரில் இருப்பீங்க தெரியாது, உங்கள் வீட்டில் இருக்கவங்க எப்படி இருப்பாங்கன்னு தெரியாது. ஒருவேளை அப்படிப்பட்டவங்க உங்கள் வீட்டில் இருப்பாங்கன்னா இதை செய்யுங்க. உங்களோட சோலுக்கும் சரி அவங்களோட சோலுக்கும் சரி ஒரு நல்ல ஒரு டைமாக இது அமையும். இப்போ இப்போ ஒவ்வொருத்தரும் ஒரு ஜாபுன்னு போகிறத விட அவங்க ஓனாக நிறைய விஷயங்களை செய்யணும்னு நினைக்கும் போது சொசைட்டிக்கு ஒரு ஒரு ஜாபுன்னு போகும்போது நம்மளோட இன்ட்ரெஸ்ட்டு நம்மளோட இன்கம் அப்படி போயிடும். பட் ஆனால் ஓன் நம்மளோட இன்ட்ரெஸ்ட்டு சொசைட்டிக்கும் ப்ளஸ் ஒரு பெனிஃபிட் போகிற மாதிரி சில விஷயங்களை சூஸ் பண்ணி ஓனாக நம்ம பிஸ்னஸோ இந்த மாதிரி என்ஜிஓஸோ ஸ்டார்ட் பண்ணி பண்ணும்போது அது கண்டிப்பாக எல்லாருக்குமே அது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஒரு நெக்ஸ்ட் ஜெனரேஷன் வந்து நமக்கு ஒரு நல்ல ஒரு ஜெனரேஷனாக மாறும்னு நாங்கள் வந்து நம்புகிறோம்.
இருக்கீங்க, உங்க கூட வந்தவங்க எப்படி இருக்காங்க?
என் பேர் வி தனலக்ஷ்மி, எண்ணூர்லேருந்து வரேன். எனக்கு இங்கே வந்ததுக்கு இந்த வண்டலூர் ஜூ பார்த்ததுக்கு ரொம்ப சந்தோஷம். ஆனால் இது இதை மாதிரி வந்து தனிப்பட்ட முறையில் வந்து பார்க்க முடியாது. இந்த மாதிரி இவங்க சார் கூட்டிகிட்டு வந்து மேடம் கூட்டின்னு வந்ததுனால அவங்க கூட வந்து எல்லார் கூட வந்து என்ஜாய் பண்ணுறதுல ரொம்ப சந்தோஷமாக இருக்குது.
என்னெல்லாம் பார்த்தீங்க நீங்கள்?
இன்றைக்கி வந்து பேர்ட்ஸு, அனிமல்ஸு அப்படின்னு நிறைய வகைகள்லாம் பார்த்தோம். அதாவது வெ வெளியில் டிவிலெல்லாம் கொஞ்சம் சின்ன சின்னதாக நம்ம அதில் தான் பார்த்துருக்குறோம். ஆனால் இங்கே வந்து நேரடியாக பார்க்கும்போது ஒரு ஒரு பறவைகளுக்கு வந்து ஒரு ஒரு வித்தியாசமான ஒரு இது இருக்கிறத நான் இங்கே பார்த்தேன். நான் அது ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. அதேமாரி வந்து கரடிகள் பார்க்கும்போது வந்து டிவியில் இது மாதிரிலாம் பார்க்கும்போது பனிக்கரடி அந்த மாதிரி தான் பார்ப்போம். இங்கே வந்து ஒரு அதை விட ஒரு டிஃப்ரென்ஸ் ஆகுது. குரங்கும் அதே மாதிரி வந்து இங்கே அங்கே பார்க்கறதுக்கு வந்து வேறு வேறு இது இருந்தது. ஆனால் இங்கே வரும்போது பார்க்கும்போது ஒரு பிளாக் கலரில் தெரிஞ்சுது. அது மாதிரி வந்து அதுவும் ஒரு சில அனிமல்ஸு ஒரு இதுவெல்லாம் வந்து டிவியில் அந்த மாரி வெளியில் அவுட் சைடில் பார்க்கறது தான் தெரியும். ஆனால் இங்கே வரும்போது அதையும் தாண்டி நாங்கள் இங்கே பார்த்தோம்.
உங்கள் பேர்?
என் பேர் இ தனலக்ஷ்மி. ஆனால் என்னன்னா இங்கே அதாவது நம்ம எப்போ பார்த்தாலும் வேலை செய்துக்கிட்டே இருக்கிறோம், கை வேலை செய்கிறோம், சாப்பிட்றோம், இதிலே இருக்கிறோம். இன்றைக்கி ஒரு நாள் வந்து மேடமும் சாரும் வந்து இந்த மாதிரி கூட்டிகிட்டு வந்து இந்த மாதிரி ஒரு அதுக்குன்னு தனியாக டைம் ஸ்பெண்ட் பண்ணி எங்களுக்காக வந்து ஹெல்ப் பண்ணதுக்கு ரொம்ப சந்தோஷம்.
ஸோ கேத்ரின் ஹோப் ஃபவுண்டேஷன் வந்து அஞ்சு வருஷத்துக்கு முன்னால் ஸ்டார்ட் பண்ணோம். என்னுடைய எல்டர் டாட்டர் கேத்ரின் கேன்சரில் வந்து மரித்து போய்விட்டாள். கேன்சர் பார்த்தீங்கன்னா அவளுக்கு ஹை கிரேட் கேன்சர். அதனால வந்து ரொம்ப வேதனைப்பட்டா. அந்த கேன்சர் வந்து உச்ச கட்டத்தில் இருக்கும்போது அவளுடைய கால் எடுக்க வேண்டியதாகிவிட்டது. அப்படிப்பட்டதான கஷ்டமான சூழ்நிலையில கூட அவ மன அழுத்தத்துக்குள்ள போகல. She never went into depression. She actually thanked God for giving her two legs for fifteen years. At at least எனக்கு வந்து பதினஞ்சு வருஷம் ரெண்டு கால் இருந்தே அப்படின்னு சொல்லி அவளுக்கு ஒரு நன்றி உள்ள ஒரு இருதயம் தான் இருந்ததே தவிர மன அழுத்தம் இது இருக்கவே இல்லை. இப்போ அவ இறந்த பிறகு நாங்கள் என்ன நினைச்சோன்னா, டிப்ரெஷனை எப்படியாவது ஃபைட் பண்ணணும். We have to fight against depression. அது ஒரு பக்கம் நாங்கள் வந்து இந்த கேத்ரின் ஹோப் ஃபவுண்டேஷன் மூலமாக ஹெல்ப் பண்ணுறோம். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா அவளுக்கு கால் எடுக்கப்பட்டதுனால மாற்றுத்திறனாளிகள், டிஃப்ரெண்ட்லி ஏபிள் பீப்புள் மத்தியில் அவங்களுக்கு எப்படியாவது ஹெல்ப் பண்ணணும். ஏன்னா அவங்கள வந்து நம்ம ரொம்ப கூர்ந்து கவனிப்போம்னா அவங்க வந்து தனிப்பட்ட நிலைமையில காணப்படுறாங்க. வீட்டில் பார்த்தீங்கன்னா யாருமே அவங்களுக்கு கேர் பண்ணுறதுக்கு இல்லை, வெளியே வர முடியாது, பஸ் பஸ்ஸில் ஏற முடியாது, ரொம்ப கஷ்டமான சூழ்நிலை. ஆகவே நாங்கள் என்ன பண்ணுறோன்னா கேத்ரின் ஹோப் ஃபவுண்டேஷன் மூலமாக அவங்கள வந்து வீட்டிலேருந்து வெளியே எடுத்துகிட்டு வரோம். போன வருஷம் அவங்கள வந்து மெரினா பீச் கூட்டிகிட்டு போனோம். முதல் முறையாக பீச்சில் கால் வைக்கிறதுக்கு அவங்களுக்கு ஒரு வாய்ப்பு கிடைச்சது, ஒரே சந்தோஷம். அதுக்கு பிறகு சொன்னாங்க, எங்களை நீங்கள் வந்து மிருகங்கள் பார்க்க கூட்டிகிட்டு போங்க அப்படின்னு சொன்னாங்க. அதனால அதனால இந்த வருஷம் அவங்கள வந்து வண்டலூர் ஜூ கூட்டிகிட்டு வந்திருக்கோம். இங்கே வண்டலூர் ஜூவில் பார்த்தீங்கன்னா இங்கே உள்ள அத்தாரிட்டிஸ், டைரக்டர்லேருந்து எல்லாருமே ரொம்ப அன்பாக கவனிச்சாங்க. அவங்களுடைய சொந்த ஃபேமிலி மெம்பர்ஸ் மாதிரி மாற்றுத்திறனாளிகளாக எல்லாரும் வந்திருக்காங்க. அவங்க எல்லாரும் அழகாக welcome பண்ணி அவங்கள அருமையாக கவனிச்சுக்கிட்டாங்க. இன்னைக்கு முதல் முறையாக இன்னைக்கு ஜூக்கு வந்திருக்கிறாங்க. முதல் முறையாக டைகர் பார்த்துருக்காங்க, எலிஃபென்ட் பார்த்துருக்காங்க, ஜிராஃப் பார்த்துருக்காங்க. ஒரே சந்தோஷம். அந்த சந்தோஷத்தை வந்து எங்களால் எடுத்து சொல்ல முடியாது. It's unspeakable joy. So we are so happy that we can be uh, you know playing a small part in the in the bigger joy which they are experiencing. நாங்கள் எதுவும் ரொம்ப பெருசாக பண்ணல, சின்ன ஒரு இனிஷியேட்டிவ் அவங்களுக்கு அவ்வளோ சந்தோஷத்தை கொடுத்துருக்குது. அது எங்களுக்கும் ரொம்ப சந்தோஷமா இருக்குது. இது போல இன்னும் நிறைய பண்றதுக்கு எங்களுக்கு ஒரு என்கரேஜ்மெண்ட் இது கொடுக்குது. So really want to thank you. Yeah
Madam, நீங்கள் ரெண்டு வார்த்தை உங்கள் பேர் சொல்லிட்டீங்களா ஆல்ரெடி?
என்னுடைய பேர் வந்து செல்வின்சன். நானும் என்னுடைய ஒய்ஃப் தான் இந்த ஃபவுண்டேஷனை வந்து
உங்கள் பேர்? உங்கள் பேர் சார்?
நிறுவனம் பண்ணியிருக்கோம்.
I am Graciana. So N husband சொன்னது போல், this is real joy, real joy to see others. அவங்க வந்து இவ்வளோ சந்தோஷப்படுவாங்கன்னு நான் எதிர்பார்க்கல. ஆனால் அந்த அவங்க முகத்தில் உள்ள சந்தோஷத்தை பார்க்குறது நம்மளுக்கு சந்தோஷமா இருக்குது. அண்ட் இப்போ எங்கள் மகா எங்கள் கூட இல்லை, ஆனால் இது வந்து ஒரு ஆறுதலாக இருக்குது. இந்த மாதிரி கூட்டிகிட்டு வந்து அவங்கள சந்தோஷப்பட்டு பெரிய ஆறுதலாக இருக்குது. Thank you.
இது போன்ற உள்ளூர் செய்திகள், மாநில செய்திகள் மற்றும் பயனுள்ள தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள ஜிஎஸ்டி ஆன்லைன் மீடியாவை இலவசமாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.